காலையில் எங்கள் அம்மா சப்பாத்தி நூடுல்ஸ் செய்யலான்னு எடுத்து வச்சுருந்தாங்க. அம்மாச்சி என்னை ஏமாத்துறீங்களா, சப்பாத்தியை சுட்டுட்டு அதை கட் பண்ணி போட்டு சப்பாத்தி நூடுல்ஸ்னு அப்படின்னு சொல்லி என் பையன் வந்து கேட்டாங்க. உடனே அம்மா சப்பாத்தி மாவை வந்து டக்குன்னு வந்து இந்த இடியாப்பம் புளிவாங்க பார்த்திங்களா, அதில் போட்டு எங்கள் அண்ணியும் அம்மாவும் வந்து இட்லி சட்டி இருக்குது பார்த்திங்களா, அந்த பாத்திரத்தில் வந்து பிழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி முன்னாடியே சொல்லியிருந்தா கொஞ்சம் வந்து இலகலாக வந்து இது பண்ணியிருக்கலாம். ரெண்டு பேரும் ஒரு வழியாக வந்து பிழிஞ்சு விட்டாங்க. இந்த பக்கம் ஒரு பாத்திரத்தில் இது பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஈடு வேக வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி பாத்திரத்தில் ஒரு ஈடு வந்து வேக வச்சுக்கிட்டாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சுடுதண்ணியை கொதிக்க வச்சு எனக்கு வந்து ரெண்டு மாடலாக வந்து நீ வீடியோவில் போட்டுக்கப்பா அப்படின்னு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஆயில் கொஞ்சம் உப்பு போட்டு இந்த பிழிஞ்சு வச்சுருக்க கோதுமை நூடுல்ஸை வந்து போட்டாங்க. இந்த உரலில் தாங்க பிழிஞ்சாங்க. நல்லா வெந்துருச்சு. கோதுமை நூடுல்ஸ் அப்படிங்கிறனால சட்டுன்னு வெந்துருச்சு. இங்கிட்டு வெங்காயம், குடமிளகா, கேரட்டு இதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. சிறுகணிக்கில் தான் லைட்டாக வந்து கிளறி விட்டாங்க. நல்லா சூப்பராகவே வெந்துருச்சு. கரெக்டாக 5லேருந்து 7 நிமிஷத்தில் வெந்துருச்சுங்க. அதை வந்து வடிகட்டி இப்போ எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் பச்சை தண்ணியில் லைட்டாக வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா அந்த சூட்டு தன்மையிலே இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து இங்கிட்டு வடிகட்டி வச்சுக்கிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாமே இருக்குது. மசால் தூளும் இங்கிட்டு ரெடியாக வச்சுருக்காங்க. உப்பு, நம்ம ரகசிய பிரியாணி மசாலா, தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே வச்சுருக்காங்க. நான் அம்மா தான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பிரியாணி மசாலா, கறி மசாலா தூள் எல்லா சமையலுக்குமே நம்ம போட்டோம் அப்படின்னா ஸ்மெல் வந்து கம கமன்னு இருக்கும். ஒரு வாணலியில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே போட்டு ஃபஸ்ட்டு தாளிப்பு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடலெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி வெங்காயம், குடமிளகா, கேரட்டு, இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் போட்டு வதக்க போகிறாங்க. நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் மசாலா பொடியை சேர்க்கணுமா. முக்கால் பக்குவத்தில் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வதங்கி இருந்துச்சு. இந்த சமயம் மசாலா தூள், உப்பு எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த சமயம் ஒரு முட்டையோ ரெண்டு முட்டையோ உங்களுடைய நூடுல்ஸ் அளவுக்கு ஏற்றாப்படி நீங்கள் போட்டுக்கலாங்க. முட்டையை போட்டோன்னே அந்த மாய்ஸ்டர், அந்த ஈரப்பதம் இருக்கும்போதே வந்து அந்த நம்ம வேக வச்சு வச்சுருக்க நூடுல்ஸை வந்து போட்டுக்கலாம். இப்படியே நூடுல்ஸ் இங்கிட்டு செஞ்சுட்டு இருக்கும் போதே லைட்டாக மழை பெஞ்சிச்சு. லைட்டாக மேலே கடலெண்ணெய் ஒரு அரை ஸ்பூனை விட்டு சுள்ள சுள்ள கிண்டி இறக்கணும்னா சூப்பரான ஹெல்த்தியான நூடுல்ஸ் வீட்டிலே செய்யலாங்க. சப்பாத்தி மாவை வச்சு இப்படி ஒரு நூடுல்ஸ் செய்யலாம் அப்படிங்கிறதவே வந்து எங்கள் அம்மா வந்து இன்றைக்கி தான் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் இந்த மாதிரி எங்களுக்கு செஞ்சே கொடுத்தது இல்லைங்க. எது கேட்டாலுமே எனக்கு இந்த ரெசிபி செய்ய தெரியாது இப்படின்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட வந்து சொல்லுவாங்க. இன்றைக்கி பேரனுக்காக வெரைட்டி வெரைட்டியாக செய்ய கற்றுக்கிட்டாங்க எங்கள் அம்மா. சூப்பர் அண்ட் டேஸ்டியாக இருந்துச்சுங்க. நார்மலாக இருக்க நூடுல்ஸை விட இந்த நூடுல்ஸ் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக திருச்சிக்கு போய் நான் இன்னொரு தடவை செய்யலாம் அப்படின்னு இருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.